இந்த வருஷம் மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22ஆம் தேதி துவங்க இருக்குது. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குது. முருகனுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை இன்றைய தினம் அவங்களோட விரதத்தை துவங்கணும். எந்த குறை, என்ன வேண்டுதல், என்ன பிரச்சனை இருந்தாலும் முருகப்பெருமான் கிட்ட முறையிட்டா அந்த குறை கண்டிப்பாக தீரும் என்பது ஆன்றோர்கள் முதல் இன்றைய பக்தர்கள் வரை பலரும் வாழ்வில் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. முருகனுக்கு பலரும் மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும்? வேறு எந்த முறையில விரதம் இருந்தா முருகனின் அருளையும் நம்ம பெற முடியும், நம்ம வேண்டிய வரங்களையும் முழுமையா பெற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த வினையானாலும் கந்தனருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருந்தாலும் விரதங்களிலேயே தலை சிறந்த மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுவதுதான் மகா கந்த சஷ்டி விரதம். குழந்தை வரம் வேண்டி நிற்பவர்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதரிப்பாருங்கிறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. குழந்தை வரத்திற்காக மட்டும் இல்லாம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீராத பிரச்சனையா இருந்தாலும் நோய் தொல்லையில் இருந்தும் தாங்க முடியாத துன்பத்திலிருந்தும் விடுபட நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சா கஷ்டங்களும் கடின சோதனைகளும் ஓடோடிவிடும். கந்த சஷ்டி விரதத்தை முறையாக அனுஷ்டிப்போருக்கு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய 3 சக்திகளுக்கும் தலைவனான முருகப்பெருமானோட பேரருள் கிடைக்கும். கந்தசஷ்டி விரத நாட்களில் ஆன்மா மும்மலங்களையும் நீக்குவதற்குரிய பக்குவமான மனதுடன் தனித்து விழித்து பசித்திருக்க வேண்டும். உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்து தனித்திருந்து செய்யும் தவமே கந்தசஷ்டி விரதமாகும். உணர்வுகளை அடக்கி உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி கந்த பெருமானின் பெருமை பேசி இம்மைக்கும் மறுமைக்கும் சிறந்த வழி அமைப்பதே இந்த விரதத்தோட முக்கிய நோக்கம். பொதுவாகவே கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு விதிமுறைகளும் கட்டுப்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் முருகன் கிட்ட அவங்க வேண்டினது அப்படியே கிடைக்கணும், அது நிச்சயமா கிடைச்சே ஆகணுங்கிறதுக்காக பல பக்தர்கள் அவங்க பக்தியின் வைராக்கியத்தின் வெளிப்பாடாக பல விதங்கள்ல இந்த கந்தசஷ்டி விரதத்தை இருப்பாங்க. விரதம் மேற்கொள்றதுக்கு முன்னாடி முதல்ல உங்களோட உடல்நிலைக்கு ஏற்றவாறு தான் அந்த விரதத்தை இருக்கணும். ஒரு நாள் முழுவதும் விரதம் இருக்க முடிஞ்சவங்க கண்டிப்பா விரதம் இருக்கலாம். ஒருவேளை உணவு மற்றும் பால் பழம் எடுத்துக்கலாம். 6 நாள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க கூட சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்க விரும்புறவங்க விரத நாட்களில் விடியற் காலையில் துயில் எழுந்து சந்தியாவந்தனம் முதலிய காலை கடன்களை முடித்து ஆற்றில் இறங்கி நீரோட்டத்தின் எதிர்முகமாக நின்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்தபடி முருகனை மனதில் நிறுத்தி நீரில் மூழ்கி எழ வேண்டும். குலதெய்வத்தை வழிபட்டுவிட்டு விநாயகரை வழிபடுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானின் படத்திற்கு மலர்கள் சூட்டி விரதத்தை துவங்குங்க.
காலை மாலைன்னு 2 வேளையும் குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவாங்க. 2 வேளையும் போக முடியாதவங்க ஒரு வேளை மட்டுமாவது கோவிலுக்கு போங்க. பக்கத்துல கோவில் இல்லை அப்படின்னு சொல்றவங்க, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே காலை மாலைன்னு 2 வேளையும் முருகன் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு பூ போட்டு வழிபட்டுவாங்க. பெண்கள் சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் மாத விலக்கு ஆகிவிட்டால் பூஜை அறைக்கு போகாம வெளியில இருந்தபடியே இந்த விரதத்தை கடைபிடியுங்க. விரத காலங்களில் மனம் வேறு எண்ணங்களில் ஈடுபடாதிருக்க கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா, திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களை படித்துவாங்க. முருகனாலயங்களில் இந்த விரத நாட்களில் கந்த புராண படனம் நடைபெறும். இதை தவறாது கேட்பது ஆன்மீக நன்மையை அளிக்கும். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க மிளகு மட்டும் சாப்பிட்டும் துளசி மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருப்பாங்க. சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சிலர் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. உடல்நிலை ஒத்துழைக்காத சிலர் எளிமையான உணவாக எடுத்துக்குவாங்க. சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவதும் பட்டினி இருப்பதும் முக்கியம் கிடையாது. முருகன் மீது முழு நம்பிக்கையுடன் தீராத பக்தியை வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். விரதங்களில் மிகவும் கடுமையான விரதம்னா அது மிளகு விரதம் தான். முதல் நாள் ஒரு மிளகும், இரண்டாம் நாள் இரண்டும், இதுபோல் 6 நாட்களும் ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ப அதிகப்படுத்தி எடுத்துக்கணும். அதற்கு பிறகு 7வது நாள் திருக்கல்யாணம் முடிந்து மிளகு விரதத்தை முடித்துவிட்டு படையலிட்டு உணவருந்துங்க. விரதம் மேற்கொள்ளும் போது தண்ணீர் அதிகமா எடுத்துக்கணும். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் அருந்தலாம். குளித்துவிட்டு தினமும் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யணும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், பழம், பஞ்சாமிர்தம் இதுல ஏதாச்சும் ஒண்ணு வைக்கணும். தினைமாவில் செய்யப்பட்ட விளக்கேற்றுவது சிறப்பாக இருக்கும். அறுகோண கோலமிட்டு அதில் 6 நெய் விளக்குகளை ஏற்றி வழிபடுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை மாலைன்னு 2 வேளையும் படித்துவாங்க. அது மட்டும் இல்லாம வேல்மாறல், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்றவற்றையும் படித்து வழிபட்டுவாங்க. இதையெல்லாம் படிக்க முடியல அப்படின்னா கூட ஓம் சரவணபவ என்ற ஒரு மூல மந்திரத்தை கூறினாலும் போதுமானதுதான். இந்த 6 நாட்களும் பூரண உபவாசம் இருப்பது அதி உத்தமமா பார்க்கப்படுது. மிளகுகளை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்து ஒரு நேர உணவு மட்டும் உண்டு அவரவர் தேக நிலைக்கேற்ப கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. விரதம் ஆரம்பமான தினத்தில் கோவிலுக்கு போய் சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்கலாம். கடும் விரதம் அனுஷ்டிக்க முடியாதவங்க கூட முதல் 5 நாட்களும் இரவு ஒரு பொழுது பால் பழம் அல்லது பலகாரம் சாப்பிட்டு இறுதி நாள் உபவாசம் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க முதல் 5 நாட்களும் பகல் ஒரு பொழுது அன்னமும் 6ஆம் நாள் இரவு பால் பழம் அல்லது பலகாரம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். 6ஆம் நாளான கந்தசஷ்டி அன்று பூரண உபவாசம் கண்டிப்பா இருக்கணும். கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் எத்தனை நாட்கள் இருப்பது சரியான முறை? 6 நாட்கள் இருக்கணுமா அல்லது 7 நாட்கள் இருக்கணுமா அப்படிங்கிறது தான். பல பேர் என்ன சொல்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 தான் முருகனுக்கு உகந்த எண். பிரதமை துவங்கி சஷ்டி திதி வரை தான் விரதம் இருக்கணும்னு நினைச்சி 6வது நாளான சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு அன்றைய தினமே விரதத்தை நிறைவு செய்வாங்க. ஆனால் கந்தசஷ்டி விரதம் என்பது 7 நாட்கள் கொண்ட விரத நாட்கள். ஐப்பசி மாத பிரதமையில் துவங்கி சஷ்டி திதிக்கு மறுநாள் சப்தமி அன்று வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அன்றைய தினம்தான் கந்தசஷ்டி விரதத்தை நிறைவு செய்யணும். அடுத்து சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து சாப்பிடலாம். முடிந்தவரை தினம் ஒருவருக்கு எச்சில் படாமல் செய்த உணவை தானம் செய்யணும். காலை மற்றும் இரவில் பால் பழங்கள் சாப்பிட்டு படுங்க. ஆனால் வயசானவங்களோ நோயாளிகளோ இருந்தால் உங்களோட உடல்நிலைக்கு ஏற்றமாறு உங்களோட விரதத்தை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கோங்க. விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீரில் தினமும் 2 நேரம் குளிக்கணும். முடிந்தவரை தினம் ஒருவருக்கு எச்சில் படாமல் செய்த உணவை தானம் செய்யுங்க. 6 நாட்களும் பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்கறதும் ரொம்பவே அவசியம். சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, மது புகை கூடாது, தம்பதியர் உறவு கொள்ளக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. இரவு தரையில் கம்பளம் விரித்து தூங்க வேண்டும், கட்டில் மெத்தையில் தூங்கக்கூடாது. முடிந்தவரை காலணியை தவிர்ப்பது நல்லது. யாரையும் திட்டக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் கோபமா கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. சூரசம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு பூஜை அறையில் வழக்கமான இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிட்டு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று பிள்ளையார்கிட்ட மனமுருக வேண்டிக்கோங்க. சஷ்டி விரதத்தின் 6வது நாள் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூர் கடலில் நீராடுவாங்க. மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலோ இதர நீர்நிலைகளிலோ நீராட வேண்டியது ரொம்பவே அவசியமானது. அன்று இரவு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து முடிந்தால் மாவிளக்கு போடுங்கள். பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. இன்னும் சிலர் என்ன சொல்வாங்க அப்படின்னா, முருகன் கோவில்களில் நடக்கும் பாவாடை நைவேத்தியத்தை தரிசனம் செய்த பிறகே சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலவன் அருளால் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம்னு நீங்க வேண்டிக்கிட்ட எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கைகூடி வரும்.
நல்ல வேலை கிடைக்கவும் கடன் தொல்லை நீங்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. அதை தான் சட்டையில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? இதோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உருவாகும் அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான பொருள். குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகவும் சிறந்த விரதம். திருமணம் கை கூடி வரும், எதிரிகள் தொல்லை ஒழியும். சஷ்டி விரதத்தை கடைபிடித்து விரும்பிய பலனை பெற்றுவாங்க. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு சொல்வாங்க. அதே மாதிரி முருகனின் புகழ் பாடும் எத்தனையோ நூல்கள் இருந்தாலும் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூரின் மீது பாடப்பெற்ற இந்த கந்தசஷ்டி கவசத்தை காதார கேட்டாலே மனம் முருகி சஷ்டியை நோக்க சரவண பவனாருங்கிற பாடலை நம்மளும் பாட ஆரம்பிச்சிடுவோம். அந்த அளவுக்கு இந்த கந்தசஷ்டி கவசத்திற்கு மனதை பறி கொடுக்காதவங்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். கவசம்னா நம்மை காக்கக்கூடிய ஒரு பொருள். போரிலோ யுத்த களத்திலோ வீரர்கள் தங்களோட உடம்பை காப்பாத்திக்க கவசத்தை பயன்படுத்த. பாலதேவராய சுவாமிகள் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன்ற முதல் சஷ்டி கவச
Americans, we can do anything we want, except one thing. We just can't stop being American. So
நூல் தான் சண்முக கவசம். இந்த சண்முக கவசமும் கந்த சஷ்டி கவசம் மாதிரியே 6 கவசங்களை உள்ளடக்கியது. பொதுவா தமிழ் கடவுள் முருகனுக்கும் 6ங்கிற எண்ணுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கும். சரவண பவங்கிற மந்திரமும் 6 எழுத்து. கார்த்திகை பெண்கள் 6 பேர்கிட்ட தான் முருகன் வளர்வாரு. அதே மாதிரிதான் முருகனுக்கு அறுபடை வீடுகளும் 6 கவசங்களும் இருக்கும். ஒருத்தரோட ஜாதகத்தின் 6ஆம் இடத்தில் விரோதம், கடன், துரோகம், எதிரிகளை குறிக்கும். அந்த 6ஆம் இடத்தில் உள்ள தோஷங்களை சரி செய்யக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அதனால சஷ்டி விரதம் இருக்கவங்க வழக்கமா எப்பவும் பாடுற திருச்செந்தூர் சஷ்டி கவசத்தோட மற்ற 5 படைவீடுகளுக்குமான கவசத்தை பாடி முருகப்பெருமான வழிபட்டு வந்தா எல்லா தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கிறதோட நம்ம வேண்ட வரத்தை முருகப்பெருமான் கொடுப்பார்னு நம்பப்படுது. இந்த 48 நாட்கள் விரதத்தை எல்லாராலையும் இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆண்கள் தொடர்ந்து 48 நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனா பெண்களுக்கு அது முடியாது. இருந்தாலும் மாதவிலக்கு ஆன காலங்களில் விரதத்தை நிறுத்திட்டு மீண்டும் பூஜை அறைக்கு செல்லும் நாள்ல விரதத்தை துவங்கலாம். ஒரு முறை தடைப்பட்ட விரதம் மீண்டும் தொடர்வது பல பேருக்கு சிரமமான ஒரு விஷயம். அதனால 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க ஆன்மீகத்தில் 48க்கு அடுத்தபடியாக சிறப்பித்து சொல்லக்கூடிய நாட்கள் 21 நாட்கள் இந்த விரதம் இருந்து வழிபடலாம். இது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இருக்கக்கூடிய ஒரு விரதம். ஒரு மண்டலம்ங்கிறது எப்படி சிறப்புக்குரியதா இருக்குதோ அதே போல 21 என்ற எண் ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் மிக முக்கியமான ஒரு எண். அம்பாள் சிவனின் உடலில் பாதியாக இடம் பிடிக்க வேண்டும் என கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்தது 21 நாட்கள். இதே எண்ணிக்கை கொண்ட நாளில் நாமும் சிவசக்தி சுரூபமாக முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தால் நவகிரகங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு எண் உண்டு. அப்படி 2 என்ற எண் சந்திரனுக்கும் 1 என்ற எண் சூரியனுக்கும் உடையது. இந்த 2 எண்களை கூட்டினால் வரும் எண் 3 என்ற குரு பகவானுக்கு உரியது. மன நிம்மதி, மகிழ்ச்சி, மன தெளிவு ஆகியவற்றிற்கு காரணமானவர் சந்திரன். அதே போல தலைமை பதவி, ஆரோக்கியம், செல்வாக்கு ஆகியவற்றிற்கு காரணமானவர் சூரிய பகவான். குழந்தை, திருமணம், கல்வி, வேலை போன்றவருக்கு காரணமானவர் குரு பகவான். வாழ்க்கையில் இவை அனைத்தையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த 3 கிரகங்களின் அருள் நிச்சயமா வேணும். குரு அருள் இருந்தால் திருவருள் தானே கிடைக்கும் என்பார்கள். அதனால் தான் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைப்பதற்கு முருகனுக்கு 21 நாட்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பானதா சொல்லப்படுது. இப்போ இந்த 21 நாட்கள் விரதத்தை எப்படி கடைபிடிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். முருகனுக்குரிய விரதம், வழிபாடு ஆகிய எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நாள்ல இந்த விரதத்தை துவங்கலாம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முதலில் குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபட்டுவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று உன்னை நான் வேண்டி துவங்கும் இந்த விரதத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவடைந்து இந்த விரதத்திற்குரிய முழு பலனும் எனக்கு கிடைப்பதற்கு துணையாக இருந்து அருள் செய் முருகா என மனதார வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை துவங்கலாம். அடுத்து இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கும் முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். 21 நாட்கள் தினமும் 3 வேளையும் சாப்பிடாமல் இருக்குதுங்கிறது ரொம்பவே முடியாத ஒரு காரியம்தான். அதனால தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது தினமும் ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். காலை மாலை 2 வேளையும் குளித்துவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ முருகனுக்கு பூஜை செய்ய வேண்டும். முருகனுக்கு நைவேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து வழிபடலாம். முருகனுக்கு நைவேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து வழிபடலாம். அந்த பாலை பிறகு நம்ம சாப்பிட்டுக்கலாம். விரதம் நிறைவு செய்யும் நாளன்று முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இந்த முறையில விரதம் இருந்தா 21 நாட்கள் விரதம் நிறைவு செய்வதற்குள் முருகனிடம் நீங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் அப்படியே நிறைவேறும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ என்ன ஃபேவரட் வாட்ச் பண்ணலாமா?